கோவை மண்டல செயலாளர் ஐயா வகாப் அவர்கள் உழைப்பாளர் தின கொடியேற்ற நிகழ்வு நடைபெறும்.
பார்வென்ற சோழன் வீரம், போர்க்கண்ட புலியின் தீரம், சேர்கின்ற மீட்பன் எங்கள் அண்ணன். வழிகாட்டும் தலைவன் அறிவோம், வரலாற்றின் மரபின் செறிவோம், கற்பிக்கும் ஆசான் எங்கள் அண்ணன். வந்தாரை ஆள விட்டு வஞ்சத்தால் வீழ்த்தப்பட்டு வடுவதனை நெஞ்சில் கொண்ட அண்ணன். வந்தாரை ஆள விட்டு வஞ்சத்தால் வீழ்த்தப்பட்டு வடுவதனை நெஞ்சில் கொண்ட அண்ணன். ஏறும் போரும் செய்த இனத்தின் காப்பரன், ஆள வந்த எங்கள் அண்ணன். ஏறும் போரும் செய்த இனத்தின் காப்பரன், ஆள வந்த எங்கள் அண்ணன்.
தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க,
எளிதா கடிதா என்றாய்பவன் இல்லை, சரியா என்றே என்றும் சிந்தி.
தொலைநோக்கும் சுடலை அவர்கள் இரண்டு வார்த்தை பேசுவார்.
பாட்டாளிகளின் கூட்டாளிகளாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் சொந்தங்கள் யாவருக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்களும் வணக்கங்களும். பொதுவாக இந்த உழைப்பாளர் தினத்தை நாங்கள் தான் காப்பிரைட் வாங்கி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பெரும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இது நாள் வரை இந்த நிகழ்வை முன்னெடுப்பாங்க. ஆனால் இன்றைய தேதியில் தொழிலாளர் வர்க்கத்தினுடைய தோழர்களாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறது என்பது வருகின்ற ஜூன் மாதம் 4ஆம் தேதி முடிவு வருகின்ற போது எங்கெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சிகள் போட்டியிட்டார்களோ அந்த தொகுதிகள் எல்லாம், குறிப்பாக அக்கா போட்டியிட்ட நாகப்பட்டினம் உட்பட, இந்த தொகுதி உட்பட, திருப்பூர் உட்பட, வலதுசாரி இடதுசாரி அனைவருக்கும் ஐ அம் சாரி, எங்கள் ஓட்டு மைக் சின்னத்திற்குத்தான், நாம் தமிழர் கட்சிக்குத்தான் என்று ஜூன் 4ஆம் தேதி மக்கள் சொல்லத்தான் போகிறார்கள். ஒரே ஒரு செய்தி தான் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, பொதுவாக நாம் தமிழர் கட்சியின் மீது நாம் ஏதோ ஒட்டுமொத்த தொழிலாளர் வர்க்கத்துக்கு எதிரானவர்கள் போல ஒரு கட்டமைப்பை சிந்துகிறார்கள். ஆனால் அப்படி அல்ல. நாம் பேசுகின்ற அரசியல் என்பது ஏதோ தமிழ்நாட்டில் வேலை பார்க்கிற தொழிலாளர்களுக்கு மட்டுமல்ல, மாறாக இந்த மண்ணில் பிழைக்க வந்திருக்கக்கூடிய வட இந்திய தொழிலாளர்கள், குறிப்பாக கோயம்புத்தூர், திருப்பூர்ல இந்த மாவட்டத்தில் ரொம்ப பெரும்பான்மையாக இருக்காங்க. உங்களுக்கு தெரியும். இதே திருப்பூர்ல வந்து பனியன் கம்பெனியில் ஒரு பீஸுக்கு வந்து நம்மால் வந்து 2 ரூபா கேட்டோம்னா வட இந்திய தொழில் 20 காசு செய்யறதுக்கே தயாராக இருக்கிறான் இல்லையா? ஏன்னா நமக்கு வந்து சாம்பார் வேணும், ரசம் வேணும், அப்பளம் வேணும், மோர், கூட்டு, தயிர், அப்பளம் எல்லாம் வேணும். அவனுக்கு அப்படி அல்ல. அவனுக்கு உருளைக்கிழங்கும் மைதா மாவும் சப்பாத்தியும் இருந்தால் போதும், அவனுக்கு போதும். அப்ப இங்கு வந்து ஒரு உழைப்பு சுரண்டல் அப்பட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த உழைப்பை குறைந்தபட்ச ஊதியத்துக்கு கொடுப்பதற்காக அவனிடம் கொடுக்கிறார்கள். அதற்கு எதிராக பேசுவது நாம் மட்டும்தான். நம்ம அண்ணன் சீமானண்ணன் சொல்வதை போல அந்த உள்நுழைவு சீட்டு அனுமதி முறை கொண்டு வந்தால் அது முறைப்படுத்தப்படும், அந்த கூலியானது சரியான முறையில் கொடுக்கப்படும். எனவே பரந்துபட்ட அரசியலை பேசுகின்ற நாம் தான் இந்த வர்க்கத்துக்காக நிற்கிறோம். எனவே நாம் கட்டாயம் வெல்லுவோம். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
உறவுகள் அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்கள். நம்ம ஒவ்வொரு முறையும் இந்த கட்சியுடைய முதுகெலும்புன்னு சொன்னால் அது தொழிற்சங்கம் தான். தொழிற்சங்கம் உறவுகள் வந்து இன்னும் வீரியமாக போக்குவரத்து, ஒவ்வொரு நடைபாதை வியாபாரி சங்கம், தானி சங்கம் இந்த மாதிரி இருக்குது. அதை இன்னும் வீரியமாக சிறப்பாக எடுத்து செயலாற்றுங்கள். மற்ற கம்யூனிஸ்டுக்காரங்க, மற்ற கட்சிகளுக்கு வந்து வியாபாரம் அவங்களோட வியாபாரம் பாதிக்கப்பட்டுருச்சு. அவங்க இதெல்லாம் சம்பாதிச்சதை வந்து நம்ம பிடுங்கிட்டோம். நம்ம உண்மையாக மக்களுக்கும் உழைக்கின்ற வர்க்கத்துக்கும் உண்மையாக நிற்கிறனால தான் மக்கள் நம்மை நோக்கி வராங்க. அதனால் இன்னும் இந்த தொழிற்சங்கம் வந்து இன்னும் மென்மேலும் சிறப்பாக இந்த முறை நம்ம ஒரு இடத்துல கொடியேற்றணும். அடுத்த முறை கோவையில் குறைஞ்சது ஒரு 100 இடத்துல கொடியேற்றுற மாதிரி நம்ம செய்வோம். இதை ஒருங்கிணைந்து செய்த தொழிற்சங்க பாசறைக்கு என்னுடைய புரட்சி வாழ்த்துக்கள். நாம் தமிழர்.
இப்பொழுது கோவை மாவட்ட ஒருங்கிணைந்த செயலாளர் திரு கவாஸ்கர் அவர்கள் நன்றி உரையாற்றுவார்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த தொழிற்சங்கம் சார்பாக நம்ம வந்து நிறைய இடங்கள்ல நிறைய பிரச்சனைகளை வந்து முன்னெடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிங்காநல்லூரில் மட்டும் குறைஞ்சபட்சம் ஒரு 10 பேருக்கு மேலேயான பிரச்சனைகளை நம்ம சால்வ் பண்ணியிருக்கிறோம். 10 தொகுதியில் எந்த பிரச்சனைனாலும் நாங்கள் தொழிற்சங்கம் முழுசாக உங்களுக்காக வந்து நிற்போம். ஆமாம், இது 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 வரைக்கும் நம்ம ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து தொழிற்சங்கம் சார்பாகவும் கட்சி சார்பாகவும் நம்ம முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சின்ன சின்ன பிரச்சனைகள், பணம் வராதது, ஆட்டோ சங்கம் போட வேண்டியது, இல்லை முன்னா தள்ளு வண்டி இடையில வந்துட்டு ஒரு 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 டிபார்ட்மெண்ட்காரர் வந்து நம்மளை எடுக்க சொல்கிறது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதுக்குனாலுமே வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற அந்த தொழிற்சங்கத்தை நீங்கள் நாடினீங்க அப்படின்னா 100% எங்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு 100% கிடைக்கும்.
இதுக்காக இணைஞ்சு என் கூட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற தொழிற்சங்கம் சோழன், ரவி அண்ணன் எல்லாருக்கும், இந்த சண்முகம் எல்லாருக்குமே வந்து என்னோட நன்றி. ஏதா இருந்தாலும் நீங்கள் தொழிற்சங்கத்தை அழைங்க, தொழிற்சங்கம் உங்கள் கூட முழுசாக நிற்கும். நன்றிங்க.
இந்த மே தின நிகழ்விலே அனைவருக்கும் எங்கள் நாடாளுமன்ற சகோதரிகள் சகோதரி கார்த்தியா, சகோதரி கலாமணி அவர்கள் இனிப்பு வழங்குவார்கள்.
துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை
துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை.
எங்கள் அண்ணன்.
வந்து சிறப்பித்த என் உறவுகள் அனைவருக்கும் நாம் தமிழர் தொழிற்சங்கம் சார்பாக நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம்.
இனமான பற்று பற்றும் தீயாய் எங்கும் படர்கின்றான் எங்கள் அண்ணன்.
நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
சுற்றிச் சுழலும் தடமறியும் சூறாவளியாகி ஆடறியும் குற்றப்பகையை வெற்றி கொள்கின்றான் எங்கள் அண்ணன். நீயோ நானோ அல்ல, இனி நாமாய் சேர்வோம் வெல்ல. இழிவின் நாளை சொல்ல நாம் பாய்வோம் வெற்றி கொள்ள. அறம் போற்றும் மரபன் தலைவன் ஆதித்தமிழன் முருகன் இறைவன், இனம் காக்க இவர்கள் தந்தவன் அண்ணன். ஆற்றல் அறிவன் அறம் போற்றும் மரபன் தலைவன் ஆதித்தமிழன் முருகன் இறைவன், இனம் காக்க இவர்கள் தந்தவன் அண்ணன். வெல்லும் தமிழன். உள்ளத்தில் ஒளியும் கொண்டு ஓர்மைக்கு தமிழே என்று உய்விக்க வந்தான் எங்கள் அண்ணன். உள்ளத்தில் ஒளியும் கொண்டு ஓர்மைக்கு தமிழே என்று உய்விக்க வந்தான் எங்கள் அண்ணன். பார்வென்ற சோழன் வீரம் போர்க்கண்ட புலியின் தீரம் சேர்கின்ற மெய்ப்பன் எங்கள் அண்ணன். வழிகாட்டும் தலைவன் அறிவும் வரலாற்றின் மரபின் செறிவும் கற்பிக்கும் மாசானெங்கள் அண்ணன். வந்தாரை ஆள விட்டு வஞ்சத்தால் வீழ்த்தப்பட்டு வடுவதனை நெஞ்சில் கொண்ட அண்ணன்.
வந்தாரை ஆள விட்டு வஞ்சத்தால் வீழ்த்தப்பட்டு வடுவதனை நெஞ்சில் கொண்ட அண்ணன். ஏறும் போரும் செய்த இனத்தின் காப்பரன் ஆள வந்த எங்கள் அண்ணன். ஏறும் போரும் செய்த இனத்தின் காப்பரன் ஆள வந்த எங்கள் அண்ணன்.